ஹாய் ஹலோ welcome viewers, நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் வந்து தான் வந்து காரணம், இவர் தான் வந்து என்னை வந்து கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலக்கியாவையும் வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்லிடுறாருங்க ஜட்ஜு முன்னாடி. அந்த கோர்ட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது வந்து என் புள்ள வந்து கடத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் சின்ன புள்ள வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமுடைய அம்மாவுக்கும் வந்து ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. என் அண்ணா தான் வந்து என்னை வந்து கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன இது புதிய குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருமே வந்து அந்த கோர்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்படியே வந்து ஒரு குழப்பத்தோடு வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா இருந்துட்டு இல்லை your honour, கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுங்க, நான் வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து உள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து என்ட்ரி வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து என்ன இலக்கியாவும் வந்து பேசுகிறா, அதுக்கப்புறம் கார்த்திக்கும் வந்து நம்ம மேலே வந்து பழிய போடுறான், நான் வந்து கௌதம் என்னது கார்த்தியை வந்து கடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன வந்து சொல்கிறானே, எதுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்கிறான், ஒரு வேளை வந்து கார்த்தியோட ஒய்ஃப் தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லி சொல்லி எல்லாத்தையுமே வந்து பண்ண வச்சாங்களா என்னன்றது வந்து ஒன்றும் வந்து புரியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து பயங்கர ஒரு முழிப்போட வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி ஓகே, இப்போ வந்து இலக்கியா வந்து வராங்க. வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா நீ வந்து என்னம்மா வந்து சொல்ல போகிற, அதான் வந்து இந்த கோர்ட்லேயே வந்து கடத்தனவரே வந்து சொல்லிட்டாரு, கடத்தப்பட்டவரே வந்து கௌதமும் அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து கடத்தினீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து யாரை வச்சு நீ வந்து நிரூபிக்க போகிற அப்படின்ற மாதிரி வந்து ஜட்ஜ் வந்து கேட்கவும் உடனே நான் நிரூபிக்கிறேன் சார், என்னால் வந்து நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போது எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இது புதுசாக இருக்குது, கடத்தப்பட்டவனே வந்து என் அண்ணன் தான் வந்து கடத்தப்பட்டது, என் அண்ணனும் என் அண்ணியும் தான் வந்து என்னை வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். ஆனால் இந்த புள்ள வந்து நான் வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது என்ன கோர்ட்டுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்றது வந்து தெரியாமல் நம்ம ஜட்ஜ் வந்து பயங்கரமாக வந்து முழிக்கிறாரு. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க, ஆனால் நம்மளுடைய டைம் மட்டும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருந்தால் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜட்ஜ் வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் வந்து என்ன இது வந்து கார்த்தி வந்து நம்ம மேலே வந்து பழிய போடுறான், ஒரு வேளை வந்து அவனுக்கு வந்து சொத்து தான் வந்து முக்கியம் ஆயிடுச்சா, நம்ம எல்லாம் வந்து முக்கியம் இல்லையா, ஒரு அண்ணன் வந்து எப்படி வந்து தம்பியை வந்து கடத்தி வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுவேனா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கௌதம் வந்து முழிக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து கொடுத்ததே வந்து ட்விஸ்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த வந்து நம்ம இலக்கியா வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி நம்ம இலக்கியா வந்து பண்ணது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாகுவை வந்து கூப்பிட்றாங்க. நாகு தான் வந்து கடத்துந்து, இவர் தான் வந்து கடத்துந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்காக வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாகுவை வந்து அதுக்காக வந்து கூப்பிடல. எதுக்காக வந்து கூப்பிட்டாங்க நம்ம இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யார் வந்து கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாகுவை வந்து ஏற்கனவே வந்து சாட்சியாக வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அப்படி வந்து ரெடி பண்ணி வந்து வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போது யார் வந்து கடத்தினது கார்த்தியை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிய வந்துடும். அப்போ நாகு தான் வந்து கடத்துனது, நான் சொல்லி தான் வந்து இவங்கெல்லாம் வந்து கார்த்தியை வந்து கடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாகு வந்து அந்த இடத்துல வந்து உண்மையை சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எல்லாருக்குமே வந்து ஒரு பரபரப்பான விஷயம் வந்து போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.